புதுச்சேரி ஓவியப் மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா இன்று காலை நடைபெற்றது புதுச்சேரி ஓவியப்பள்ளியின் ஓராண்டு ஓவியம் பயின்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா இன்று ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை பத்து மணியிலிருந்து நடைபெற்றது இதில் ஓவியப்பள்ளியின் பள்ளியின் நிறுவனரும் முதல்வருமான கலைமாமணி இபே தலைமை வகித்தார் சிறப்பு விருந்தினராக ஏற்காடு மாண்ட் போர்ட் பள்ளியின் ஓவியர் டேனியல் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு எழுபது மாணவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி சிறப்பித்தார் ஓவியர் எமில் அனைவரையும் ஒருங்கிணைத்தார் ஓவியர் ராமலிங்கம் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார் இவ்விழாவில் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது நன்றி மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன் புதுச்சேரி ாத உயிரில்லையே அம்மாவை வணங்காது உயர்வில்லை அம்மா என்று உயிரில்லையே அம்மாவை வணங்காது உயர்வில்லை நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்ற தாயன்றி வேறொன்று ஏ ழைக்காத உயிரில்லையே அம்மாவை வணங்காது உயரில்லையே சிவகாமி கருமாரி மகமாய் திருக்கோயில் தெய்வங்கள் நீதானம்மா அன்னைக்கு அன்றாடம் அபிஷேக அலங்காரம் புரிகின்ற சிறு தொண்டன் நான் தானம்மா வரம் வேண்டுமே அதை நீயே தருவாயே அம்மா என்றழைக்காத உயிரில்லையே அம்மாவை வணங்காது உயர்வில்லையே தங்கம் புதுவெள்ளி வெள்ளி மாணிக்கம் மணி வைரம் அவையாவும் ஒரு தாய்க்கீடாகுமா விலை நீது விலை வைத்து கேட்டாலும் கொடுத்தாலும் கடை தன்னில் தாயன்பு கிடைக்காதம்மா கீரைந்து பெரும்பாடு ஜன்மங்கள் எடுத்தாலும் உழைத்தாலும் உனக்கிங்கு நான் பட்ட கடன் தீருமா உன்னாலே பிறந்தேனே அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே வணங்காது உயர்வில்லை நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்றதாயன்றி வேறொன்று ஏது அம்மா என்றழைக்காத